அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Plane இந்த படத்தோட கதையை தான் பார்க்க போகிறோம். வாங்க ஸ்ட்ரெயிட்டாக படத்தோட கதைக்கோட போயிடலாம். படத்தோட ஆரம்பத்தை வந்து ஒரு ஃப்ளைட்டை வந்து காட்டுறாங்க. அந்த ஃப்ளைட்டை வந்து சில பேசஞ்சர்ஸ்லாம் வந்து ஏறிட்டுருக்காங்க. ஏறி வந்து அவங்க வேறு ஊருக்கு போகிறதா வந்து முடிவு பண்ணுறாங்க. ஃப்ளைட்டில் வந்து ரெண்டு பைலட் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு இருபது பேசஞ்சர்கிட்ட வந்து இருக்காங்க. எல்லோரும் வந்து ஃப்ளைட்டை வந்து ஏறுறாங்க. ஏறுறப்ப வந்து கொஞ்சம் வெதர் வார்னிங் மாதிரியே இருக்குது. வெதர் கண்டிஷன்லாம் சரியில்லை, மழை வர மாதிரி இருக்குது போகிற வழியில், நாங்கள் வேணால் ரூட்டை மாற்றி போவோம் அப்படின்னு வந்து அவங்க வந்து கேட்குறாங்க ஃப்ளைட் கம்பெனிகிட்ட. அவன் சொல்கிறார், அதெல்லாம் கிடையாது, நீங்கள் இந்த ரூட்டை தான் போகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து டேக் ஆஃப் பண்ண போகிறாங்க. அப்போ ஒரு போலீஸ்காரங்க வந்து வராங்க. வந்து என்ன சொன்னாங்க, இது மாதிரி வந்து இவன் ஒரு கொலை குற்றத்தில் வந்து இன்வால்வ் பண்ணியிருக்கான், இவனே வந்து இந்த ஃப்ளைட்டை தான் கூட்டிகிட்டு போகணும், வேறு வழி கிடையாது அப்படின்னு வந்து ஒருத்தனை வந்து கூட்டியாந்து வந்து ஃப்ளைட்டை வந்து விட்றாங்க. சரி ஓகே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பைலட்டும் ஓகே சொல்லிட்டு ஃப்ளைட்டை வந்து அங்கே வந்து டேக் ஆஃப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. டேக் ஆஃப்லாம் வந்து நல்லா தான் போயிட்டுருக்கு. அந்த புயல் வர இடம் வருதுல, அங்கே வந்தோடனே வந்து புயல் வந்து கிராஸ் ஆயிரும்னு சொன்னாங்க. ஆனால் வந்து அந்த புயல் வந்து கிராஸ் ஆகல, அங்கேயே தான் இருந்துகிட்ருக்கு. ஆனால் வந்து ஃப்ளைட் வந்து ஆட்டம் காட்ட ஆரம்பிச்சிச்சு. மேலே கீழே இப்படி வந்து போயிட்டுருக்கு. அப்புறம் வந்து ஃப்ளைட் வந்து மேலே பற பறக்க வந்து பர்மிஷன் கேட்குறாங்க. எந்த ரிப்ளையும் வரல. சரி பறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே பறக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்து என்னன்னா வந்து மின்னல் வந்து அவங்க வந்து ஃப்ளைட்டை வந்து தாக்கிடுது. அதனால வந்து எந்த சிஸ்டமே வந்து வேலை செய்யலை. மேலேயும் போக முடியாது, கீழே முடிய முடியாது, எவ்வளோ ஹைட்டாக இருக்கும் எதுவுமே வந்து காட்ட மாட்டேங்குது. இப்போ ரெண்டு பைலட்டும் வந்து என்ன பண்ண தெரியாமல் வந்து முழிச்சிட்ருக்காங்க. இப்போ மேனுவலாக வந்து மேப் வச்சு வந்து லேண்ட் பண்ணலான்னு சொல்லி பார்க்குறாங்க. சரி ஓகே மேனுவலாக லேண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு இடத்த வந்து கண்டுபிடிச்சி இந்த இடத்துல லேண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்போ வந்து என்னென்னா வந்து ஃப்ளைட் வந்து இப்போ வந்து எதுவுமே வந்து வேலை செய்யறதுனால வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கீழே இறங்க ஆரம்பிக்குது. ஃப்ளைட்டோட பேசஞ்சர்ஸ்லாம் வந்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. சரி ஓகே என்ன நடக்குதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பயந்து ஃப்ளைட் வந்து அப்படியே வந்து கீழே வந்து இறங்குது. இப்போ திடீர்னு அவங்களுக்கு வந்து ஏதோ ரோடு மாதிரி வந்து தெரியுது. அந்த இடத்த லேண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெண்டு பைலட் வந்து முடிவு பண்ணி, இருட்டாக இருக்குது, அதுவும் வந்து விடிகிற சமயம் நாலரை அஞ்சரை மணியாக இருக்குது. சரி ஓகே இங்கேயே லேண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த இடத்த பார்த்து வந்து அவங்க வந்து வெற்றிகரமாக வந்து எந்த ஒரு அப இல்லாமல் வந்து ஃப்ளைட்டுக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் வந்து லேண்ட் பண்ணிடுறாங்க. லேண்ட் பண்ணிட்டு வந்து இருக்கிற பேசஞ்சர்லாம் வந்து கீழே இருக்கிறாங்க. கீழே இறங்கினதுக்கப்புறம் இது மாதிரி வந்து ஃப்ளைட்டு மேலே கீழே இப்படி விழுந்ததில் வந்து ரெண்டு பேசஞ்சர் வந்து ஃப்ளைட்டை வந்து இறந்துடுறாங்க. அவங்க வந்து உள்ளேயே வந்து பேக் பண்ணிட்டு மற்ற எல்லாங்களாம் கீழே போ இறக்கி விட்டு கீழே வந்து டென்ட் மாதிரி போட்டு செட்டப் பண்ணி இது பண்ணுறாங்க. இறங்கினோடனே ரெண்டு பைலட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மேப்பில் பாருன்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க. மேப்பில் பார்க்கணுன்னா வந்து சரி சரி இங்கே ஒரு தீவில் இருக்கிறது வந்து தெரிய வருது. இந்த தீவு என்னென்னா வந்து அரசாங்கத்தால் வந்து நிராகரிக்கப்பட்ட தீவு. அதை வந்து இங்கே உள்ளவங்க எல்லாம் வந்து தீவிரவாத கும்பலை வந்து தெரிய வருது. தீவிரவாத கும்பல் எதுக்கும் அஞ்ச மாட்டாங்க.
கொலை கூட அஞ்ச மாட்டாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க, நம்ம வந்து தப்பான இடத்துல மாட்டிகிட்ருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பைலட் தான் வந்து நம்ம படத்தோட ஹீரோ ஆச்சு. அவர் என்ன வந்து என் கூட அந்த பேசஞ்சர்ஸை நான் தான் காப்பாற்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஏதாவது உதவி கிடைக்குதான்னு சொல்லி சுற்றி முற்றி பாட்டு வரேன்னு சொல்லிட்டு பைலட் வந்து கிளம்புறாரு. கூட ஒரு பேசஞ்சர் வந்து நாங்கள் வரோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லைடா வேண்டாம் அப்படின்றாங்க. இவர் என்ன பண்ணாருன்னா கூட அந்த கைதியை வந்து தான் கூட வந்து கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போயிட்டு வந்து நான் யாருக்காவது உதவி பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. கிளம்பி போய் என்ன பண்ணுறாருன்னா, கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி வந்து கூட அந்த அந்த இது கொலை குற்றவாளி பண்ண இருக்க பேசஞ்சர் இருக்கார், அவரையும் வந்து கூட கூட்டிகிட்டு போகிறார். கூட போயிட்டு வந்து ஒரு பில்டிங் வந்து பார்க்குறாங்க. அந்த பில்டிங்கில் வந்து ஏதாவது ஃபோன் கனெக்ஷன் இருக்க முடியும்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்போ வந்து ஒரு ஃபோன் கனெக்ஷனை ஏற்படுத்துகிற மாதிரி சந்தர்ப்பம் வந்து அவங்க கிடைக்குது. உடனே வந்து இவங்க வந்து ஃப்ளைட் கம்பெனிக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து நாங்கள் ஆபத்தில் இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் வந்து அந்த ஃப்ளைட்டு கம்பெனியோட கஸ்டமர் கேர்காரங்க வந்து என்ன ஏமாற்றிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. அப்புறம் வந்து தன்னோட பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி வந்து இந்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கொடுக்குறாங்க. நான் இந்த மாதிரி ஃப்ளைட் கிராஷ் ஆகிடுச்சு, நாங்கள் இந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லி அதை வந்து சொல்கிறாங்க. சரி ஓகேப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து நான் இந்த மெசேஜை வந்து சொல்கிறேன் அப்படின்னு வந்து அவங்களும் வந்து சொல்கிறாங்க. சரின்ட்டு சொல்லிட்டு இந்த மெசேஜ் வந்து அந்த ஃப்ளைட் கம்பெனிக்கு வந்து போகுது. ஃப்ளைட் கம்பெனி உடனே வந்து நம்ம ஃப்ளைட்டை எப்படியாவது வந்து அங்கே வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளைட்டை காப்பாற்றுறதுக்கு வந்து ஒரு எட்டு பேர் கொண்ட ஆளுங்களை வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. வந்து ஃபோனை கட் பண்ணோடனே வந்து அந்த தீவிரவாத கும்பலுக்கு வந்து தெரிஞ்சிருது. அங்கே வந்து இவரை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவரை வந்து அவர் எப்படியோ வந்து அடித்து போட்டு வந்து கொன்னுட்டு அங்கே வந்து தப்பிச்சு போகிறாங்க. தப்பிச்சு அந்த மொட்டையோடு வந்து ஒரு ஜீப் வந்து வந்து அங்கே வந்து நிற்கிது. அதை எடுத்துட்டு அங்கே வந்து போகிறாங்க. அதுக்காட்டி வந்து இங்கே என்ன நடக்குதுன்னா வந்து இங்கே பேசஞ்சர் இருக்கிறது வந்து எப்படி வந்து அந்த தீவிரவாத கும்பலுக்கு வந்து தெரிஞ்சிருது. என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இவங்க எல்லாரையும் வந்து அடிமையாக எடுத்துடணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு மொத்த ஆளுங்களையும் வந்து கூட்டிகிட்டு வந்து கடத்தி கொண்டு போய் வந்து அவங்க தீவிரவாத கிராமத்தை கொண்டு போய் வந்து வச்சிடுறாங்க. அப்போ தான் வந்து இவங்க வந்து வந்து தெரியுது, இவங்க வர பேசஞ்சர் கிட்டலாம் வந்து மிரட்டி வந்து கவர்மெண்ட்டை வந்து காசு வாங்கி அது மூலமாக வந்து வாழ்ந்துட்டுருக்கான்னு சொல்லி தெரிய வருது. கிளம்பி வர அந்த ஹீரோவும் அந்த கைதான அந்த குற்றவாளியும் வந்து ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்க என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. இவங்களாம் வந்து கடத்திட்டு போகிறது வந்து தெரிய வருது. அதனால் கடத்தி எங்கே போகிறான்னு சொல்லி இவங்களுக்கு வந்து தெரியல. அங்கே ஃப்ளைட்டை பாதுகாக்கிறதுக்கு வந்து ரெண்டு ஆளுங்களை வந்து விட்டுட்டு போகிறாங்க. உடனே வந்து இங்கே நம்ம ஹீரோவும் அந்த கூட வந்த தீவிரவாதியும் போய் வந்து அவனை அடித்து வந்து கேட்குறாங்க, எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க, இது மாதிரி கிராமத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் வந்து அவங்க வந்து மிரட்டி வந்து காசு கேட்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம ஹீரோவும் வந்து கூட இருந்த அந்த அந்த தீவிரவாதி கொலை பண்ண அந்த குற்றவாளியை வந்து ரெண்டு பேரும் வந்து ஜீப் எடுத்துகிட்டு அந்த கிராமத்துக்கு வந்து போகிறாங்க. மொத்த பேசஞ்சரையும் வந்து காப்பாற்றுறதுல வந்து ஆக்ஷனில் வந்து இறங்குறாங்க. எல்லாரையும் வந்து அடித்து துவம்சம் பண்ணுறாங்க. துப்பாக்கியாலையும் வந்து சுடுறாங்க. போய் வந்து அவங்க அடைச்சிருந்த இடத்துக்கு வந்து போயிடறாங்க. போய் வந்து அவங்கள வந்து காப்பாற்ற வந்து செய்கிறாங்க. காப்பாற்றுறது சரி வந்து காப்பாற்ற செஞ்சு எல்லாரையும் வந்து பஸ்லேயும் வந்து ஏற்றிட்டாங்க. ஆனால் வந்து பைலட் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அந்த தீவிரவாத தலைவனை போய் மீட் பண்ணி வந்து எங்களை போக அனுமதி வேணும்னு சொல்லி சொல்லிட்டு வரேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து பைலட் போய் கேட்டோடனே வந்து அவங்க தீவிரவாதத்தோட தலைவன் வந்து பைலட்டை வந்து அடித்து கொல்றதுக்கு வந்து போயிடறான். அந்த சமயத்தில் வந்து இந்த ஃப்ளைட் கம்பெனிக்காரங்க வந்து ரெஸ்கியூ டீம் அனுப்பிச்சி வைப்பாங்களே, அவங்க வந்து ஃப்ளைட்டு மட்டும்தான் இருக்க ஆளுங்களாம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு வராங்க. இந்த இடத்துக்கு வந்து நம்ம ஹீரோ தலையில் துப்பாக்கி வைக்கும்போது அந்த தீவிரவாதியை வந்து சுட்டு வந்து கொன்னுடுறாங்க. அப்புறம் அங்கே உள்ள தீவிரவாதி எல்லாரையும் வந்து சுட ஆரம்பிக்கிறாங்க. தலைவன் வந்து எப்படியும் வந்து அங்கே வந்து தப்பிச்சு ஒளிஞ்சு வந்து சுட ஆரம்பிக்கிறாங்க. மொத்த பேசஞ்சரை காப்பாற்றி இங்கே ஒரு பஸ்ஸில் வந்து கிளம்பி வந்து அந்த ஃப்ளைட் இருக்க இடத்துக்கு வந்து போயிடுறாங்க. இடத்துக்கு போயிடனோடனே வந்து ஃப்ளைட்டை வந்து இப்போ சிஸ்டம் எதுவுமே வேலை செய்யாது, நம்ம மேனுவலாக தான் வந்து டேக் ஆஃப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் பேசஞ்சரையும் உள்ள அனுப்பிச்சு வந்து டேக் ஆஃப் பண்ண ரெடி ஆகிறாங்க. பின்னாடியே வந்து அந்த தீவிரவாதி தலைவன் வந்து தன்னோட ஆளுங்களோட வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இந்த சமயத்தில் என்ன பண்ணாங்கன்னா ரெஸ்கியூ டீமும் அந்த க கொலை குற்றத்தை கைதான ஒருத்தனை வந்து வெளியே நின்று மக்கள் எல்லாரையும் வந்து காப்பாற்றிட்டுருக்காங்க, சுட்டுட்ருக்காங்க. வெளியே உட்காந்து அந்த தீவிரவாதி தலைவனை வந்து சுட்டுட்ருக்காங்க. இங்கே ஒவ்வொரு ஆளுங்களாக வந்து கொன்னுட்ருக்காங்க அங்கே வெளியே உள்ள தீவிரவாதிங்களை. கடைசியாக எல்லோரும் வந்து சத்துட்டாங்க. அந்த தீவிரவாதி தலைவன் மட்டும் இருக்கான். அவனை ஃப்ளைட்டும் இந்த பக்கம் வந்து பைலட் வந்து ஸ்டார்ட் அப் பண்ணிடுறான். ஸ்டார்ட் அப் பண்ணிட்டு அந்த இவர் வந்து ராக்கெட் லான்ச்சர் வந்து தீவிரவாதி தலைவன் வந்து லான்ச் பண்ண பார்க்குறாரு. அந்த சமயத்தில் பைலட்டு டேக் ஆஃப் பண்ணி வந்து அந்த ஏரோப்ளைனோட வீடை வந்து அந்த தீவிரவாதி தலையை வந்து நசுக்கி வந்து டேக் ஆஃப் பண்ணிட்டு அங்கே வந்து கிளம்பிடுறாரு. கிளம்புனதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் இருக்க அந்த ஆளுங்க இருக்காங்கல்ல, அவங்களாம் வந்து இறந்துடுறாங்க. அந்த கொலை குற்றவாளி பண்ண அந்த பையனுக்கு வந்து இந்த தீவிரவாதிகள்கிட்ட இருந்த ஒரு நகை பேக் வந்து கிடைக்கும். நகை பேக்கும் பணம் பேக்கும் கிடைக்கும். அதை எடுத்துகிட்டு அங்கேருந்து தப்பிச்சு போயிடுறாரு. இவங்க டேக் ஆஃப் பண்ணோடனே வந்து மேனுவலாக லேண்ட் பண்ணுறதுக்கு வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ம நம்ம ஃப்ளைட் கம்பெனிட்ட வந்து ஹீரோ வந்து பேசுவார். பக்கத்துலேயே ஒரு தீவு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து இவங்க டேக் ஆஃப் பண்ணோடனே வந்து ஒரு இன்ஜினை வந்து தீவிரவாத கும்பல் வந்து சுட்டிருப்பாங்க. அதை எப்படி இது பண்ணுறதுன்னு சொல்லி தெரியாமல் ஒரு சைடு தான் வந்து வேலை செய்யும். அதனால் வந்து எப்படி இதை இது பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து சரி எப்படியா நாங்கள் லேண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு இன்ஜினோட வந்து அவங்க லேண்ட் பண்ண பார்க்குறாங்க. ஒரு சைடு இன்ஜின் மட்டும் இல்லை, ஒரு சைடு அந்த பறக்கிற அந்த விங்ஸும் வந்து ரிப்பேர் ஆகிடுது. எப்படி பிடிச்சோ வந்து அந்த ஃப்ளைட் கம்பெனிக்காரன் சொன்ன பக்கத்து தீவில் வந்து தட்டு தட்டு மாதிரி வந்து பத்திரமா வந்து லேண்ட் பண்ணிடுறாரு நம்மளோட ஹீரோ. அப்போ அங்கே உள்ள எல்லாரையும் வந்து அங்கே டென்ட்டு போட்டு வந்து ரெஸ்ட் எடுக்காங்க. இதோட இந்த படத்தோட கதை வந்து முடியுது. நன்றி.